உடன் பிறப்பே, நான் கலைஞர் இக்கடிதம் வாயிலாக உங்களிடம் பேசுகிறேன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை நம் நினைவில் பதித்து நெஞ்சில் செதுக்கிய நிகரில்லா தமிழர் கோமான் யார் என்ற கேள்விக்கு ஒரே விடையாக விளங்குகின்ற வித்தகர், தன்மான குன்றம், தரணி வாழ் தமிழர்க்கெல்லாம் பெருமன்றம், தகைமைக்கு இலக்கணமாய் பகைமைக்கும் பரிவு காட்டும் நற்குணச் செல்வமாய் திகழும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கு பின் இப்பேரியக்கமான திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நான் தலைவனானேன். எனக்கு பிறகு யார் என்ற கேள்விக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களும் தொண்டர்களும் விடை தெரியாமல் இருந்தனர். எனக்கு அப்போதே என் மகன் ஸ்டாலின் மீது நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஏனெனில் அவர் குறித்து நான் சொன்னது உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்றுதான். ஆனால் அதில் உழைப்பு என்று நான் சொன்னது அப்பன் எப்ப சாவான், திண்ணை எப்ப காலியாகும் என்பதற்கான உழைப்பு மட்டும்தான் இருந்தது. அதற்கான திட்டங்களை மட்டும்தான் தீட்டினான். என் மகன் ஸ்டாலின் என் உயிர் போவதற்குள்ளேதான் முதல்வர் ஆகிவிட வேண்டும் என்கிற பேராசையில் உழன்று அதற்கான உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்றிருந்தான். அதனால் தான் நான் அப்படி சொன்னேன். உடன் பிறப்பே, நீ இது புரியாத முட்டாளாக இருந்துவிட்டாய். எனக்கு பேனா சிலை வைக்க முயற்சி செய்கின்றாரே, அது ஏன் தெரியுமா? அந்த ரகசியம் உனக்கு புரியுமா? ஆம். என் பேனாவை எடுத்து என் கையிலே கொடுத்து என்னை முதல்வராக்குங்கள் என்று கத்தினான், கதறினான், கால் பிடித்து கும்பிட்டான். ஆனாலும் நான் தரவில்லை. ஏன் தெரியுமா? ஸ்டாலினை பற்றி நான் அறிவேன். அவர் பேராசைக்காரர். அவருக்கு பின் அவர் மகன் உதயநிதி, பின் அவர் மகன் என்று முடிசூட்டிக் கொள்ள ஆசைப்படுகிறார். நடப்பது மக்களாட்சிதானே, எனக்கு பிறகு கட்சி முடிவெடுக்கும் என்று சொன்னதற்கு ஸ்டாலின் செய்ததை சொல்ல முடியாது. அவ்வளவு அசிங்கமாக என்னை செய்தான். அழகிரிக்கு அல்வா, கனிமொழிக்கு கடப்பாறை, மாறன் சகோதரர்களுக்கு முழுச்சோற்று பூசணிக்காய் என்று அனைவரையும் பின்னுக்கு தள்ளி முதல்வராகி சபதம் எடுக்கும் பொழுது நீலி கண்ணீர் வடித்த நவீன நடிகர் திலகம். உடன்பிறப்பே, அடுத்த சட்டமன்ற தேர்தல் வரும் வருடம் வருகிறது. பொய் சொல்வதில் என்னை விட கெட்டிக்காரன், கொள்ளையடிப்பதில் அவன் கோலோச்சும் அரசன், கரப்ஷன் செய்வதில் கருப்பு கரீபியன் பைரட், துண்டு சீட்டெழுதி கொடுத்தாலும் திணறி திணறி அவன் பேசுவதை கேட்டு தமிழன்னையே தலை குனிந்து நின்று கண்ணீர் விட்டு கவலையாயிருக்கிறார். அவருடைய ஆட்சியில் அதுவும் திராவிட மாடல் என்று பொய்யும் புரட்டும் லஞ்சமும் லாவண்யமும் சூழ்ந்த ஆட்சி. கால வரலாற்றின் எந்த பக்கம் திருப்பினாலும் மக்களின் கூக்குரலும் அழுகையும் தான் எனக்கு கேட்கிறது. உங்களுக்கும் கேட்டிருக்கும். ஆனால் ஏமாற்றுக்காரன் என் பிறந்த நாளை செந்தமிழ் நாள் என்று சொல்லி வயிறு வளர்க்கிறான். ஏன் ஸ்டாலினை நான் இருக்கும் வரை முதல்வராக்கவில்லை என்பதற்கான பதிலை அடுத்த கடிதத்தில் எழுதுகிறேன். அதுவரை உங்களையெல்லாம் ஸ்டாலினிடமிருந்தும் என் பேரன் உதயநிதியிடமிருந்தும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தமிழ் வெல்லும் மு கருணாநிதி. ஆனால் ஸ்டாலினிடமிருந்து அதை காப்பாற்றினால் மட்டும்தான் என்று புரிந்து கொள் உடன்பிறப்பே. நன்றி, வணக்கம்.